என்ன ஒரு பொங்கல், அதுவும் அந்த சக்கரை பொங்கலோட சுவை இன்னும் மனசில் இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அழகான மெமரியை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. Thanks to MN team அப்படின்னு தான். ரொம்ப அழகான எஃபர்ட் ஒரு ஷார்ட் டைமில். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. First விஜய்க்கு வந்து சுவாமி வியர் பண்ணியிருக்கார் இல்லையா, அந்த ட்ரெஸ் வந்து விக்கா ஃபேன் கொடுத்தது ஒரு யூடியூப் சேனலில் போட்டிருக்காங்க போல். அது எனக்கு ஃபேன் சொல்லி தான் தெரியும். ரொம்ப ஹாப்பியான விஷயம். ஸோ ரொம்ப அழகான விஷயம். அவங்க ஒட்டிக்கோ தொட்டிக்கோ அந்த மாதிரி வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி வேஷ்டி வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுவும் எவ்வளோ அழகாக சீனாக க்ரியேட் பண்ணிட்டாங்க. Such a sweet person. So அதை வந்து தாத்தா வாங்கி கொடுத்ததா அங்கே சீனில் சொல்லியிருப்பாங்க. பட் ஆனால் அந்த ஃபேன் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அதுலேயும் ஒரு மெமரபிள் சீனுக்கு அவங்க ஒரு காரணமாக இருந்திருக்காங்க. ஸோ ஏன்னா காவிரி தான் வேஷ்டி கட்டி விடுவாங்க. அந்த ஃபேன்ஸ்க்கான சந்தோஷத்தை என்னால் உணர முடியுது. அவங்களோட சந்தோஷம் மட்டும் இல்லை, மொத்த ஃபேன்ஸ்க்குமே அது சந்தோஷமான விஷயம். காவிரியும் சரி விஜயும் சரி, உண்மையுமே ரியல் லைஃப்பில் எந்த ஃபேன்ஸ் கிஃப்டாக கொடுக்குறாங்களோ அதை ஒரு முக்கியமான பண்டிகைக்கு இல்லை முக்கியமான சீனுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதுதான் அவங்களோட Special. உண்மையுமே சொல்லணுன்னா நிறையா இப்போ ஒரு காஸ்டியூம் வருது அப்படின்னா அதில் ஏதோ ஒரு மெமரி இருக்குது அப்படின்னு நிறையா விஷயங்கள் நமக்குள்ளே இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி அந்த ஃபேன்ஸ்க்கு எவ்வளோ சந்தோஷம். அந்த யூடியூப் சேனலுக்கும் ஒரு பெரிய நன்றி அதை ஷேர் பண்ணதுக்கு. சாரிங்க, பேர் என்னன்னு தெரில, ஓகேவா? சரி, ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா ரொம்ப ரொம்ப அழகான நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு இன்றைய காட்சிகளில். என்னென்னா அந்த கயிறு இழுக்கிற போட்டியாக இருக்கட்டும், பானை உடைக்கிற போட்டியாக இருக்கட்டும், மியூசிக் சேர், அந்த மாதிரி இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சாலும் சீன் வைஸ் பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் ஏற்படுது. நம்ம குட்டீஸ் ரெண்டு பேரும், செல்ல குட்டீஸ் ரெண்டு பேரும் லேட்டாக எழுந்திருக்கிறதுலேருந்து அந்த க்யூட்னஸை அழகாக கொண்டு வந்திருக்காங்க. எல்லாரும் ரெடி ஆகிட்டாங்க. என்ன பண்ணோம் மேமும் சாரும் காணோம் அப்படின்னா நான் கூட மாசாக வருவாங்கன்னு பார்த்தா ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. அந்த சீன் நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, அந்த பொங்கல் பொங்கும்போது ஒரு மியூசிக் கொடுத்தாங்க பாருங்க, அதில் ஒரு வைப்பு க்ரியேட் ஆச்சுல, அது சூப்பராக இருந்துச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஒவ்வொரு விஷயங்களும் வந்து இது மாதிரி பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. அந்த கரும்பு மூன்றையும் வைக்கிறதா இருக்கட்டும், 3 பொங்கலாக இருக்கட்டும், அதில் ஒவ்வொருத்தரும் அந்த பொங்கலை என்ன சொல்கிறது கிளறி விடுறதா இருக்கட்டும், அது மாதிரி ஒவ்வொன்றும் நல்லா இருந்துச்சு. ஒரு கங்காவோட டச்சும் அங்கே அவங்களுக்கு பேரில் அப்படிங்கிறதையும் காமிச்சிருந்தாங்க. அது மாதிரி எல்லா விஷயங்களும் இருக்குது. அஃப்கோர்ஸ் இந்த இடத்துல வந்து கிருஷ்ணா பற்றிய நகர்வுகள், நாளைய காட்சிகள் அப்படின்னு ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நமக்கு முன்னாடியே ஒரு பொங்கல் திருவிழாவை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறதா. நாளைக்கு நம்ம வீட்டில் பொங்கல் பொங்கும்போது 100% சொல்கிறேன், 1% கூட குறையாது, 100% விகாவை நினச்சி தான் பொங்கல் வைப்போம். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு மெமரியை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு முறையும் அப்படிங்கிறது தான். ஸோ அதுதான் ஒருத்தர் மேலே வச்சிருக்க அன்பு. ஸோ ஒரு கூடுதலான சந்தோஷம். உண்மையுமே சொல்லணும்னா ரெண்டு பேரும் அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அந்த காஸ்டியூம் ஆல்ரெடி நமக்கு ரிவீல் ஆயிருந்தாலும் விஷுவலாக பார்க்கும்போது அவங்களோட சந்தோஷத்தை பார்க்கும்போது இன்னும் இன்னும் கூடுதலாக இருக்குது. காவேரியோட சாரிக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. பட் ஆனால் தெரில, யாராச்சும் கொடுத்துருக்கலாம் இல்லையா? அவங்க அந்த ஸ்பெஷலான விஷயங்கள் எல்லாமே ஸ்பெஷலாக தாங்க பண்ணுறாங்க. எனிவேஸ், ஒரு அழகான தித்திக்கும் பொங்கல் விக்காவோட ஃபேன்ஸ்க்கும் அப்படிங்கிறதா இன்னும் ஒரு இம்பார்ட்டண்டான அப்டேட். அடுத்து விரைவில் ஸ்டேடியம்.